காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நம்முடைய அன்றாட வாழ்க்கை என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அதில் இறை நினைப்பு என்பது எவ்வளவு முக்கியம், குறிப்பாக முதுமை காலத்திலே நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை பற்றி பெரியவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை பார்த்து வருகிறோம். குறிப்பாக இந்த 21ஆம் நூற்றாண்டு வெகுவாக மாறி போய்விட்ட நிலையில இன்றைக்கு ஒரு செயற்கையான வறண்ட ஒரு வாழ்க்கையை முதியவர்கள் வாழ்ந்து வருவதை நாம் பார்க்கிறோம். அந்த காலத்திலேயே முதுமை அப்படிங்கிற ஒன்று இருக்கிறதே, அது மிக மோசமானது, தவிர்க்க இயலாதது. அதை பற்றி பெரியாழ்வார் தன்னுடைய பிரபந்த பாசுரம் ஒன்றிலே சொல்லியிருக்கிறார். ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு பாசுரம் அது. துப்புடையாரை அடைவது எல்லாம் சோர்விடத்து துணை ஆவர் என்றே ஒப்பிலேன் ஆகிலும் நின்னை அடைந்தேன். ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பு என்னை வந்து நான் நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளி அணையானே அப்படின்னு ஒரு பாசுரம், பிரபந்த பாசுரம் பெரியாழ்வார் திருமொழியிலே காண கிடைக்கிறது. இந்த பெரியாழ்வார் திருமொழியை பெரியவர் எடுத்து காட்டுகிறார். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்று பெரியாழ்வார் சொல்லி வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி உதாரணமாக காட்டுகிறார். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்று எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னா, தினந்தோறும் இறை சிந்தனையோடு பக்தியோடு நாம் இருப்பது. நமக்கு பிரச்சனை வரும்பொழுது மட்டும் கடவுளை நினைப்பது, வருடத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ கோவில் பக்கம் போகும் பொழுது அப்படியே உள்ளே போய் எட்டி பார்ப்பது, இப்படித்தான் இன்றைக்கு நம்முடைய பக்தி இருக்கிறது. ஆனால் பக்தி என்பது எப்படி சாப்பிடுகிறோமோ, தூங்குகிறோமோ, உணவு உண்ணுகிறோமோ, இவைகளை எப்படி ஒரு அன்றாட செயலாக நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோமோ அப்படி நம்முடைய அன்றாடத்தில் ஒரு கடமையாக அதுவும் இருக்க வேண்டும். அது ஒரு முக்கிய பழக்க வழக்கமாக இருக்க வேண்டும். குளித்து முடித்து உடனேயே நெற்றியிலே திலகமிட்டு கொண்டு இறை நினைப்பை நாம் தொடங்கிவிட வேண்டும். அதே போல நம் இல்லத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையில எளிய முறையிலே நிவேதனம் செய்து நாம் ஸ்லோகங்கள் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும்.
அதே போல நம் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற ஆலயத்திற்கு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சென்று வணங்கிவிட்டு வருவது அப்படிங்கிறத நாம் ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இரவு உறங்கச் செல்லும் பொழுது இறை நினைப்போடு இறைவனுக்கு நன்றி சொல்லித்தான் நாம் தூங்க செல்ல வேண்டும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்துகிறார். அப்படி வலியுறுத்தும் பொழுதுதான் இந்த பெரியாழ்வார் பாசுரத்தை சொல்லுகிறார். இந்த பாசுரம் ஒரு வகையிலே எச்சரிக்கை செய்கிற பாசுரம். அதாவது பெரியாழ்வார் என்ன சொல்லுகிறார் அப்படின்னாக்கா, எனக்கு முதுமை வரும் பொழுது நான் அப்பொழுது எப்படி இருப்பேன் என்று எனக்கு தெரியாது. நலிந்த நிலையில என்னாலே உன்னை நினைக்க முடியுமா? நான் உடம்பு நோவை நினைப்பேனா? எனக்குள் ஏற்படுகின்ற வலியை நினைப்பேனா? இல்லை அப்பொழுது நான் கிருஷ்ணா ராமா என்று உன்னை நினைப்பேனா? எனக்கு தெரியாது. சோர்விடத்து துணையாவர் என்றே ஒப்பிலேனாகிலும் நின்னை அடைந்தேன் ஆனைக்கு நீ அருளை செய்தமையால். அதாவது கஜேந்திரன் அப்படிங்கிற யானை அதை தடாகத்திலே முதலே ஒன்று கவ்வும் பொழுது அது ஆதி மூலமே என்று அழைத்த மாத்திரத்திலே கருடன் மேல் பறந்து வந்து தன் சங்கு சக்கரத்தினாலே முதலையை தரித்து யானைக்கு மோட்சம் கொடுத்த அந்த சம்பவத்தை சொல்லுகிறார். ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பு என்னை வந்து நலியும் பொழுது, அதே போல முதலை வந்து எப்படி யானையை கவ்விக்கொள்ளுகிறதோ அது போல முதுமை வந்து என்னை கவ்விக்கொள்ளும் பொழுது எனக்கு உன்னை விட்டால் கதி இல்லை. அப்போ நான் உன்னை நினைப்பேனோ மாட்டேனோ, எனக்கு ஞாபக சக்தி இருக்குமோ இருக்காதோ, என் காதுகளுக்கு கேட்கும் சக்தி இருக்குமோ இருக்காதோ, நான் மயங்கிய நிலைக்கு சென்று விடலாம். ஏன்னா ஒருவர் இறக்கும் பொழுது எப்படிப்பட்ட நினைப்போடு இருக்கிறாரோ அதற்கு ஏற்பத்தான் அவருக்கு மறுபிறவி. சதா இறை சிந்தனையோடு இருந்து இறை சிந்தனையோடு முடிந்து போனால் இறைவனுடைய திருவடிகளை அடைந்து நாம் திரும்ப பிறக்க மாட்டோம். ஆனால் அப்படி இல்லாமல் நாம் கண்ட சிந்தனைகளோடு இருக்கும் பொழுது, பேராசையோடு இருக்கும் பொழுது, ஐயோ இவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு போறேனே, சம்பாதிச்சதெல்லாம் எதையுமே எடுத்துக்கொண்டு போக முடியவில்லையே. சிலர் நிறைய பணத்தை ரகசியமாக சேர்த்து வைத்திருப்பார்கள். பணம் இல்லைன்னா இன்னைக்கு நம்மளை யார் மதிக்கிறா, ஆகையினாலே என்று ஒரு எச்சரிக்கையோடு அவர்கள் அதை சேமித்து வைத்திருப்பார்கள். யார் கேட்டாலும் சொல்ல மாட்டார்கள். இப்பொழுது சாவு வந்துவிட்டது, வாயை கட்டி கொண்டு விட்டது. இப்பொழுது அந்த பணம் எங்க இருக்கு அப்படிங்கிறது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். தன் மனைவி, குழந்தைகளிடம், பிள்ளைகளிடம் அந்த பணம் எங்க இருக்கிறது என்று சொல்லலாம் என்றால் கூட சொல்ல முடியாத அளவிற்கு அப்பொழுதைய நிலை இருக்கிறதே, அதிலே பேச்சு வராது, மூச்சு தவிக்கும்.
அதைத்தான் படுக்கையிலே இழுத்து கொண்டு கிடக்கிறார் என்று சொல்லுவார்கள். நம்ம நிறைய பேர் அப்படி பார்த்துருக்கோம். பல வீடுகளில், நம் உறவுகளில் நாம் நிறைய பார்த்திருக்கிறோம். போனார், படுத்தார், தூக்கத்திலேயே உயிர் பிரிந்தது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அபூர்வமான செய்திகள். ஆஸ்பத்திரியிலே கிடந்து இழுத்து கொண்டு வலி வேதனையோடு கோமா வரைக்கும் போய் கண்களை திறக்காமலே அப்படியே உயிரை விட்டவர்கள்தான் பலர். அப்படி இருக்கும் பொழுது அவர்களோடு சேர்ந்து பல ரகசியங்களும் இல்லாது போய்விடுகிறது. அப்பதான் நமக்கு தெரியும், சேர்த்து வைத்த எதுவுமே நம்மோடு வரப்போவதில்லை அப்படின்னு. அப்பொழுது மனம் பதைக்கும், ஐயோ இவ்வளவையும் விட்டுட்டு போறேனே, எல்லாத்தையும் விட்டுட்டு போறேனே, ஐயோ என்று மனம் பதைக்கும். பதைப்போடு இருக்கும் பொழுது எடுக்கிற பிறப்பு இருக்கு இல்லையா, அடுத்து இந்த ஆசைகளோடு இந்த துடிப்போடு பிறப்பதனாலே திரும்பவும் அதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு பிறப்பைத்தான் நாம் எடுப்போம். உண்மையில் மனித பிறப்பு என்பது மீண்டும் பிறவாமல் இருப்பதற்காக நமக்கு தரப்பட்டிருக்கிற வாய்ப்பு. ஒரு பிறப்போடு இந்த பிறப்போடு அதை முடித்து கொண்டு விட வேண்டும். ஒரு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ ஒரு ஈக்கோ எறும்புக்கோ ஒரு பறவைக்கோ மீனுக்கோ எதற்கும் தான் யார் என்பது தெரியாது, தான் ஒரு பிறப்பென்பதே தெரியாது. அவைகள் ஒன்றுக்குள் ஒன்று அடங்கி திரும்ப திரும்ப பிறக்கக்கூடிய தன்மை உடையவை. ஆனால் மனித பிறப்பு அப்படி அல்ல. மனித பிறப்புக்கு ஆறாம் அறிவு அருளப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு மனிதன் தன்னை அறிந்து, தான் யார் என்பதை அறிந்து, இந்த பிறப்பு எதற்கு என்பதை அறிந்து, இதை எப்படி கடக்க வேண்டும் என்பதை அறிந்து, அதற்கு குருதான் உற்ற துணை என்பதை அறிந்து, அந்த குருநாதரை சரண் புகுந்து, அந்த குருநாதரின் துணையோடு இறைபக்திக்கு ஆளாகி, அந்த இறை பக்தி செய்து பற்றற்ற நிலையிலே எதையும் யாரும் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது என்ற ஒரு ஞானத்தை அடைந்து, தன் வசம் இருப்பதையெல்லாம் தர்மம் செய்து பிறருக்கு உபயோகமாக வாழ்ந்து நல்ல நிலையில மனம் பதறாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாம் எப்பொழுதும் இறை நினைப்போடு இருக்கும் பொழுது சாகும் பொழுதும் அந்த நினைவு நம்மை விட்டு நீங்காது. சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், சாகும்போது என்ன நினைக்கிறோமோ அதுதானே மறுபிறப்பு, நம்ம வாழற நாளில் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துருவோம், சாகும்போது கிருஷ்ணா ராமா என்று சொல்லி நாம் கிருஷ்ணன்கிட்டையும் ராமன்கிட்டையும் போய் சேர்ந்துருவோம் என்று விளையாட்டாக நினைத்து கொள்வார்கள். சிலர் சீரியஸாகவே நினைத்து கொள்வார்கள். ஆனால் அப்படியெல்லாம் நினைக்க முடியாது. தினந்தோறும் நினைத்து பழகினால் மட்டுமே அந்த முதிய தருணத்தில் நம்மாலே நினைக்க முடியும். அதனால்தான் பெரியாழ்வார் எச்சரிக்கையாக சொல்லுகிறார், அப்பொழுது என்னால் நினைக்க முடியுமோ முடியாதோ, நான் இப்போ நல்ல கதியில் இருக்கும் பொழுதே உன்னை துதித்து வைக்கிறேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைக்கிறேன், இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு ஒருவேளை அப்பொழுது நான் சொல்ல மறந்து விட்டால் நான் சொல்ல மறந்து விட்டேன் என்று எனக்கு திரும்ப பிறப்பை கொடுத்து விடாதே, என்னை உன்னோடு சேர்த்துக்கொள்.
அப்படின்னு சொல்லிட்டு பெரியாழ்வார் சொன்ன அந்த பாசுரத்தை சொல்லி பெரியவர் அவர்கள் அன்றாடம் இறை நினைப்போடு இருங்கள், அவசியத்திற்கு வணங்குவது அப்படிங்கிறதெல்லாம் வைத்துக் கொள்ளாதீர்கள், அதை உங்கள் வாழ்க்கையினுடைய ஒரு கடமைகளில் ஒன்றாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதைத்தான் வாரியார் சுவாமிகள் ஒரு ஆத்திச்சூடி போன்ற ஒருவரை சொல்லிலே சொல்லியிருக்கிறார். இறை தேடும் பொழுது இறையையும் தேடு அப்படின்னு. இறைனா உணவுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. வாழ்க்கையே சாப்பாட்டுக்கானது தானே. நம்ம வாழறதே வயிற்ற கழுவுறதுக்கு தானே. நம்ம வேலை செய்யறது சம்பாதிக்கிறதுலாம் எதற்கு? உயிர் வாழ. உயிர் வாழறதுக்கு என்ன தேவை? உணவு. அப்போ நம்ம வாழ்க்கை என்பது இறையை தேடுவதாக இருக்கிறது. அப்போ என்ன சொல்றார்? அதெல்லாம் அதுக்காக சேர இல்லையா? அப்படி அதை தேடும் பொழுது இறைவனையும் தேட மறந்து விடாதே அப்படிங்கிறத, இறை தேடும் பொழுது இறையையும் தேடு அப்படிங்கிற அழகான சொற்றொடரில் வாரியாரும் சொல்லி சென்றிருக்கிறார். தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.